Thamarai நேயர்களுக்கு வணக்கம். ஆகஸ்ட் பதினான்காம் தேதி கற்பழித்து கொலை செய்யப்பட்டிருந்த கொல்கத்தா டாக்டருடைய வழக்கு தொடர்பாக சஞ்சய் ராய் அப்படின்றவன் கைது செய்யப்பட்டிருந்தான். அது மட்டும் இல்லாம இந்த வழக்கை சரியான முறையில அங்க இருக்கும் மாநில அரசு, அதாவது மம்தா பானர்ஜி தலைமையிலான அரசு சரியாக வழி நடத்தல, சரியான வழியில கொண்டு போகல அப்படின்ட்டு அங்க இருக்க ஸ்டேட் போலீஸும் சரியா கையாளல அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழக்கு ஸ்டேட் போலீஸ் கையிலிருந்து சிபிஐக்கு மாற்றப்பட்டிருந்தது. அதாவது ஒரு நான்கு ஐந்து நாட்களுக்கு பிறகுதான் மாற்றப்பட்டிருந்தது. அண்ட் இதை யார் மாத்துறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கொல்கத்தா ஹைகோர்ட்டுடைய ஜஸ்டிஸாக இருக்கும் சிவஞானம் அப்படின்றவர். இந்த சிவஞானம் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு தமிழர். நம்ம விஷயத்துக்கு இப்ப வருவோம். அன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஹியரிங் நடக்கும்போது சுப்ரீம் கோர்ட் வந்து தாமாக முன் வந்தெடுத்த சுமோட்டோ கேஸ் இது. ஸோ ஃபர்ஸ்ட் ஹியரிங்ல சுப்ரீம் கோர்ட் வந்து சிபிஐ கிட்ட இந்த அறிக்கையை வியாழக்கிழமை நீங்க வந்து சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை தொடர்ந்து நேற்று இந்த அறிக்கையை வந்து சப்மிட் பண்ணப்பட்டது. ஸோ சிபிஐ தரப்புல என்னென்ன வாதங்களை முன் வச்சிருந்தாங்க அப்படின்றதும், இரண்டு தரப்பு வழக்கறிஞர்களும் என்ன விஷயத்த சொன்னாங்க, இதற்கு முடிவாக மூன்று தலைமை நீதிபதிகளும் என்ன விஷயத்தை முன் வச்சிருந்தாங்க அப்படின்னு பார்க்கலாம். முக்கியமா இதுல என்ன அப்படின்னா, மூத்த டாக்டர்களும் அது மட்டும் இல்லாம சோசியல் மீடியாலே நம்ம வந்து இந்த வழக்கு தொடர்பாக அந்த அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் பத்தியெல்லாம் நம்ம என்னென்ன விஷயங்களை பார்த்திருந்தோமோ அதையெல்லாம் சுக்குநூறா உடைக்கிற மாதிரி சிபிஐ நேற்று தங்களோட தரப்பு அறிக்கையை தாக்கல் செஞ்சிருக்காங்க. ஸோ அதில் என்னென்ன சொல்லப்பட்டது அப்படின்றத இந்த பதிவுல நம்ம சுருக்கமா பார்க்கலாம். நேற்று சுப்ரீம் கோர்ட்ல சிபிஐ தாக்கல் பண்ண அந்த ரிப்போர்ட்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த பெண்ணுடைய மரணத்துக்கு பிறகு ரொம்பவே அலட்சியமா அந்த ஸ்டேட் கவர்மெண்ட் இருந்திருக்கு. ஸ்டேட் கவர்மெண்ட் மட்டும் இல்லாம போலீஸுமே ரொம்ப அலட்சியமா இருந்தது. ஏன்னா அந்த கிரைம் சீனை பாதுகாக்கணும் அப்படின்ற ஒரு இதுல வந்து போலீஸ் இல்லவே இல்லை. ஸோ அதனால இந்த கிரைம் முடிஞ்சு ஒரு நான்கு ஐந்து நாட்களுக்கு பிறகுதான் இது சிபிஐ கையில வந்து இது வருது. வரும்போது நாங்க போய் பார்க்குறோம், அந்த கிரைம் சீன்ல வந்து பல எவிடன்சஸ், பல விஷயங்கள் வந்து அழிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு எங்களுக்கு தெரியுது. நம்ம முதலே பார்த்தோம், அங்க வந்து பலரும் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்து அந்த ஹாஸ்பிட்டல் அடிச்சு நொறுக்குறாங்க. ஸோ இதெல்லாம் கவர்மெண்ட்டும் போலீஸும் என்ன சொன்னாங்கன்னா, நாங்க இதை வந்து அதாவது இதை தடுக்கிற இதுல வந்து நாங்க தயார் நிலையில இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதற்கு ஃபர்ஸ்ட் ஹியரிங்லேயே சுப்ரீம் கோர்ட்டும் வந்து சொல்லியிருந்தாங்க, இது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு வாதம் தான் அப்படின்ட்டு. ஸோ இதை வந்து சிபிஐயும் வந்து முன்வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதுக்கு பின்னாடி சந்தீப் கோஷ் அவர்கள் இருக்காங்க அப்படின்னு அந்த காலேஜ்ல அவங்க கூட ஒர்க் பண்ண அந்த சக டாக்டர்ஸ் இருப்பாங்களே, அந்த பெண்ணோட ம இறந்து போன பொண்ணு கூட அந்த டாக்டர்ஸ் எல்லாமே சொல்றாங்க, இதுக்கு பின்னாடி சந்தீப் கோஷ் அவர்கள் இருக்காங்க. அண்ட் அந்த ஸ்டூடெண்ட்ஸே வந்து நிறைய வீடியோஸ் வந்து அந்த டாக்டர்ஸ் எடுத்து வைக்கிறாங்க. அது இந்த விஷயங்கள் வந்து இங்க மாற்றப்பட்டிருக்கு. செமினார் ஹாலில் இருக்க அந்த வால் இது பண்ணப்படுறதா இருக்கட்டும், அங்க இருக்க ஹாஸ்பிட்டல் அடிச்சு நொறுக்கப்படுறது, நிறைய விஷயங்களை வந்து அந்த காலேஜ் அத்தாரிட்டிஸும் சேர்ந்து மறைக்கிறாங்க அப்படின்றத வந்து அந்த டாக்டர்ஸ் அக்னாலேஜ் பண்ணி அது ஒரு வீடியோவாவே ஷூட் பண்ணி வச்சிருக்காங்க. அவங்க என்னென்ன பண்ணாங்க, அங்க அத்துமீறல் நடந்ததை ஷூட் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா அந்த பெண்ணுடைய மரணத்துலேருந்து பார்ப்போம். அந்த பெண் வந்து அதிகாலை மரணிக்கிறாங்க. அதுக்கப்புறமா ஒரு அஞ்சு மணிக்கு மேல அங்க ஸ்வீப்பர் வரும்போது அந்த பொண்ணு இறந்து கிடந்ததை பாக்குறாங்க. பார்த்து அந்த ஸ்வீப்பர் இன்ஃபார்ம் பண்றாங்க. இன்ஃபார்ம் பண்ணி காலேஜ் அத்தாரிட்டி நல்லா விடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த பொண்ணோட பேரண்ட்ஸ் கிட்ட வந்து இன்ஃபார்ம் பண்றாங்க. இன்ஃபார்ம் பண்ணி அந்த பெண்ணோட பேரண்ட்ஸை கூப்பிட்டு தவறா வந்து அவங்கள வழி நடத்தியிருக்காங்க. அதாவது அந்த பொண்ணோட பேரண்ட்ஸ் கிட்ட உங்க பொண்ணு வந்து சூசைட் பண்ணி தான் இறந்திருக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மூன்று மணி நேரம் கழிச்சு தான் அந்த பொண்ணோட உடலை வந்து பேரண்ட்ஸே பார்க்க அலோ பண்றாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய மாறுபட்ட விஷயங்கள் வந்து இருக்கு. ஸோ இது வந்து சந்தேகத்துக்குரிய விஷயமா இருக்கு. அதுக்கப்புறமா அவசர அவசரமா என்ன பண்றாங்க, அந்த பொண்ணோட உடம்ப வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்றாங்க. ஈவினிங்கே பண்ணி உடனே அந்த உடலை வந்து தகனம் பண்ணிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும்போது ஒண்ணு அந்த உடலை வந்து ஒரு நாள் மேல வச்சுப்பாங்க, எக்ஸாமினிங்க்கு ரீ எக்ஸாமினிங்க்கு வந்து தேவைப்படும். இல்லைன்னா புதைச்சிருவாங்க. அதாவது பரி பண்ணாம, ஃபயர் வச்சு பரி பண்ணாம புதைச்சிருவாங்க. ரீ எக்ஸாமினிங் வந்து இந்த விஷயத்துக்கு தேவைப்படும். போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல ஏதோ ஒன்று இருக்குது, வாதங்கள் நடக்கும்போது இல்லை இது எங்களுக்கு தேவைப்படுது, அப்போ வந்து திரும்ப ரீ எக்ஸாமின் பண்றதுக்கு அந்த உடல் தேவைப்படும். ஸோ அதெல்லாம் எதுவும் நடக்கக்கூடாதுன்றதுக்காக சஸ்பீஷியஸா இருக்கணும்னு உடனே போஸ்ட்மார்ட்டம் முடிக்கிறாங்க, உடனே வந்து எரிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்கு. இதெல்லாம் சந்தேகத்துக்குரிய விஷயமா இருக்கு அப்படின்ட்டு சிபிஐ சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இது வந்து ஒரு கூட்டு பாலியல் வன்கொடுமை தான் அப்படின்ட்டு நியூஸஸ்ல, சோஷியல் மீடியாஸ்ல அண்ட் சீனியர் டாக்டர்ஸ் எல்லாம் சொல்லியிருந்தாங்க. ஏன் அப்படின்னா அந்த பெண்ணுடைய உடல்ல இருந்த அந்த மார்க்ஸ் எல்லாம், ஏன்னா கையுடைய ரெண்டு மணிக்கட்டி இருக்கட்டும், காலுடைய கீழே இருக்கட்டும், இதெல்லாம் யாரோ டைட்டா பிடிச்சிருக்காங்க. ஸோ ஒருத்தன் எப்படி இதெல்லாம் பண்ண முடியும்? அண்ட் அவ்வளோ செவரல் மார்க்ஸ் இருக்குது. அண்ட் ஒருத்தன் இதை பண்ணாலும் அந்த பொண்ணு அகேன்ஸ்ட் பண்ணியிருக்க முடியும் இல்லையா? ஆனா அவளால ஒருத்தனை அவளை தடுக்க முடியாம இருந்து இவ்வளோ கொடூரமான அடிகள் வந்து அவ உடம்புல வந்திருக்குமா, வாங்கியிருப்பாள் அப்படின்னு நிறைய மல்டிபிள் விஷயங்கள் வந்து மனசுல எழுந்தது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் முக்கியமா ஒன் ஃபிஃப்டி எம்எல் செமம் வந்து அந்த பொண்ணுடைய உடம்புல இருந்தது. ஸோ இது ஒருத்தர் இல்லை, இது கூட்டு பாலியல் தான் அப்படின்னு டாக்டர்ஸாக இருக்கட்டும், பெண்ணுடைய பெற்றோர்களும் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இது எல்லாமே சுக்கு நூறா உடைக்கிற மாதிரி சிபிஐ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது கூட்டு பாலியல் இல்லை, இது வந்து சஞ்சய் ராய் அப்படின்ற ஒருத்தன் தான் பண்ணா அப்படின்ற ஒரு ரிப்போர்ட்டை சிபிஐ முன் வச்சிருக்காங்க. ஸோ இது எல்லாருக்கும் வந்து ஒரு குழப்பத்தை வந்து உண்டாக்கியிருக்கு. அந்த ஒன் ஃபிஃப்டி எம்எல் இல்லைன்னா ஒன் ஃபிஃப்டி எம்ஜி செமம் அந்த பொண்ணுடைய உடம்புல இருக்குன்னு சொன்னாங்களே, ஸோ அதை பத்தி நீதிபதிகளும் ஒரு மாறுபட்ட கருத்தை முன் வச்சிருக்காங்க. ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொல்கத்தா மருத்துவருடைய மரணம் இவ்வளோ பெரிய போராட்டமா மாறுறதுக்கு காரணமே அந்த one fifty M L or M G of செமம் அப்படின்றதுதான். ஏன்னா அந்த பெண் வந்து ரொம்பவே வலியை அனுபவிச்சு ரொம்பவே கொடூரமான முறையில கற்பழித்து கொலை செய்யப்பட்டிருந்தாங்க. ஆனா இந்த போராட்டத்துக்கு ஒரு பெரிய மையப்புள்ளியா இருந்தது இதுதான். ஏன்னா அது வந்து ஒருத்தரால் அந்த பெண் கற்பழிக்கப்படலை, இது ஒரு கூட்டு பாலியல் வன்கொடுமை தான் அப்படின்ட்டு சொல்லப்பட்டனால தான் இது இவ்வளோ பெரிய விஷயமா மாறிச்சு. இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல வழக்கறிஞர் ஒன் ஃபிஃப்டி அப்படின்னு சொல்லும் போதே தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்கள் அதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டார். அவர் என்ன சொன்னார்னா, அந்த ஒன் ஃபிஃப்டி என்னன்றது எனக்கு தெரியும், அந்த ரிப்போர்ட் என்கிட்ட தான் இருக்கு, சோஷியல் மீடியால சொல்ற விஷயத்தெல்லாம் இந்த கோர்ட்ல எடுத்துட்டு வந்து பேசாதுங்க, so please don't drag the things which are said in social media into the court அப்படின்ட்டு அவர் சொல்றாரு. ஏன் அவர் அப்படி சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒன் ஃபிஃப்டி அப்படின்றது வந்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல இருக்குது. ஆனால் இந்த ஒன் ஃபிஃப்டி வேறொரு விஷயத்தை தான் குறிக்குது, அந்த ஒன் ஃபிஃப்டி எம்எல் ஆஃப் செமம் வந்து குறிக்கல. ஸோ அதனால அந்த விஷயத்தை உள்ளே எடுத்துட்டு வராதுங்க அப்படின்ட்டு சந்திரசூட் அவர்கள் வந்து சொல்றாங்க. அதை தான் வந்து அப்பவுமே முதல்ல இருந்து கொல்கத்தா போலீஸ் வந்து சொன்னாங்க, இது வந்து ஒருத்தர் தான் இந்த விஷயத்தை வந்து பண்ணாங்க அப்படின்றத அதையும் வந்து அப்ரூவல் பண்ற மாதிரி தான் சிபிஐயும் இது வந்து சஞ்சய் ராய் மட்டும்தான் பண்ணியிருக்கான், இது பின்னாடி ஒருத்தர் தான் இருக்காங்க அப்படின்ட்டு அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டும் இதெல்லாம் வச்சுதான் அவங்களும் வந்து இதை கன்ஃபார்ம் பண்றாங்க.
Lordship, the P M R talks about one fifty-one milligrams of semen. It is never in M G.
No, it is not in the, it is the weight of
It is M L. It is in
Close, Das, let's not, we are, we are at the very incipient stage, but don't confuse this.
So please, uh, come on now. This is the problem that. Let, let. Yeah.
Don't use social media to make arguments in the court.
Yeah.
social media.
I am grateful, my lord, for that.
We, we have, we have, we have specifically, we have specifically now
I am grateful.
Yeah.
the P M R before us, and we know what that one fifty-one refers to.
Yes.
Yes, yes.
All right, let's not use, uh, you know, what we read on uh, social media and then make legal arguments on that basis.
This is what is happening. Yeah. Yes.
That
Lord, there are
Malad, uh, I have, Malad, I have a very,
that also clarified.
examples of
Malad, Malad, one second. Now, Malad, your lordships asked me that you will give me a chance, Malad, after this is over. I have a very serious issue at hand, Malad, and I want to hand over an affidavit to you. Just please give it. And I'll hand over that affidavit also to the solicitor, but only to him. Malad, just give it. Just go through this affidavit.
இன்னொரு நீதிபதியாக இருக்கும் ஜே பி பார்த்திபாலா அவர்கள் என்ன சொல்றாருன்னா, என்னோட முப்பது வருஷ சர்வீஸ்ல இந்த வெஸ்ட் பெங்கால்ல நடந்த இந்த ஒரு கேஸும் அந்த கேஸ் ஹேண்டிலிங் இருக்குல்ல, ஸோ இந்த மாதிரி ஒரு ஹேண்ட்லிங்கை நான் பார்த்ததே கிடையாது. ஸோ இதற்கு வெஸ்ட் பெங்கால் அரசும் போலீஸும் கண்டிப்பா வெக்கி தலைகுனியணும் அப்படின்ற மாதிரி அவர் பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம சிபிஐ இன்னொரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து இந்த கேஜிகார் காலேஜ் மேலையும், அது மட்டும் இல்லாம சந்தீப் கோஷ் இருக்கார் இல்லையா, அங்க இருந்த அந்த முன்னாள் முதல்வர், அவர் மேலையும் பல குற்றச்சாட்டுகள், பல அலிகேஷன்ஸ் வந்து இருக்குது அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் நம்ம பார்த்தோம் போன காணொலியிலே அக்தர் அலி அவர்கள் சொல்லியிருந்தது, அதாவது நேம் தெரியாத, அதாவது யாரு அப்படின்னு தெரியாத பிணங்களை வந்து அவர் வெளியில காசுக்கு விற்கிறது, சிரிஞ்சஸை ரீயூஸ் பண்றது அப்படின்றது. இது மட்டும் இல்லாம என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ இதாவது அந்த காலேஜுக்கு ஏதாவது திட்டங்கள் வரும் இல்லையா, அந்த திட்டத்துடைய டுவெண்ட்டி பர்சன்டேஜ் இவர் எடுத்துக்கிறார், இவருக்கு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு இது இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களும் சிபிஐ வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சிபிஐ இன்னொன்னு என்ன சொல்லுது அப்படின்னா, இதை நம்ம போன காணொலியில நம்ம முன் வச்சிருந்தோம். அதாவது அந்த சந்தீப் கோஷ் அப்படின்றவர் வந்து அந்த காலேஜ்ல இவ்வளோ அலிகேஷன்ஸ் வருது, அவர் இதுக்கு பின்னாடி இருக்காங்க அப்படின்ற அவர் மேல குற்றச்சாட்டு வந்ததுக்கு அப்புறம் அவர் அந்த காலேஜ்ல இருந்து வெளில விடுறாங்க. விட்டதுக்கு அப்புறம் எதுக்கு மம்தா பானர்ஜி கவர்மெண்ட் உடனே அவருக்கு இன்னொரு காலேஜ்ல வந்து இதை ப்ரொமோஷன் கொடுக்குற மாதிரி இன்னொரு காலேஜ்ல எதுக்கு அவரை வந்து பணி அமர்த்தணும் அப்படின்ற ஒரு கேள்வியை இவங்களும் முன் வச்சிருக்காங்க. அடுத்ததா கேஜிகாருடைய முன்னாள் முதல்வராக இருந்த சந்தீப் கோஷ் அவருக்கு உண்மையை கண்டறியும் சோதனை நடத்தலாம் அப்படின்றது, அதாவது லை டிடெக்டர் யூஸ் பண்ணி அவங்க பேசுறது உண்மையா தப்பான்னு கண்டுபிடிப்பாங்க இல்லையா, பொய்யா அப்படின்றத. ஸோ அந்த லை டிடெக்டிவ் டெஸ்ட்டை வந்து அவருக்கு நடத்தலாம் அப்படின்ட்டு சுப்ரீம் கோர்ட் வந்து அதற்கான அனுமதியை வந்து கொடுத்திருக்காங்க. இந்த வழக்குல கைது செய்யப்பட்டிருக்க குற்றவாளியான சஞ்சய் ராய் வந்து அவன் அந்த அந்த நைட், அதாவது அந்த அதிகாலை வந்து அந்த பெண்ணை வந்து இந்த கொடூரமா இந்த மாதிரி கொலை பண்றான். அதுக்கு முன்னாடி நாள் அந்த நைட்ல இருந்து அவன் எங்கெங்க போறான் அப்படின்ட்டு அவனை வந்து நைட் ட்ராக் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் என்ன விஷயம் தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவன் வந்து பாலியல் விடுதிக்கு போயிருக்கான், மது விடுதிக்கு போயிருக்கான். அதுக்கப்புறம் தான் அவன் வந்து அதிகாலை போல அந்த கேஜிகார் காலேஜுக்கு வரான். வந்து அந்த காலேஜில் இருக்கிற இடங்களும் அந்த யார் யார் இருக்கா அப்படின்றத நோட்டமிடுறான். அதுக்கப்புறம் தான் ஒரு மூணு மணி மேலே வந்து அந்த செமினார் ஹாலுக்கு போறான். போய் அந்த பெண் கிட்ட மிருகத்தனத்தை விட மிருகத்தனத்தையே மிஞ்சும் விதமாக இந்த மாதிரியான கொடூரமான விஷயத்தை வந்து அவன் பண்ணியிருக்கான் அப்படின்றத அந்த ரிப்போர்ட்ல வந்து அவங்க சப்மிட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு பக்கம் இந்த கேஸை முதல்ல இருந்தே சரியான முறையில வந்து அங்க இருக்கும் ஸ்டேட் கவர்மெண்டான மம்தா மம்தா பானர்ஜியோடைய கவர்மெண்ட் வந்து சரியாக கையாளலை அப்படின்ற குற்றச்சாட்டு இருக்குது. ஸோ அது இருக்கும் நிலையிலேயே மம்தா பானர்ஜி அவர்கள் என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரியா ஏதாவது ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னா ஒரு பதினஞ்சு நாட்குள்ள அந்த விசாரணையை முடிக்கிற மாதிரி ஒரு ஸ்பீட் கோர்ட் வந்து வேணும், விரைவு நீதிமன்றம் வேணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை அவங்க வந்து பிரதமர் மோடி அவர்கள் கிட்ட முன்வைக்கிறாங்க. கிருஷ்ணகிரி மாவட்டத்துல போலியான ஒரு என்சிசி கேம்ப் வச்சு என்சிசி டீச்சர் சிவராம் அப்படின்றவன் அங்க இருந்த அந்த பிஞ்சு குழந்தைங்க கிட்ட அத்துமீறி பாலியல் ரீதியா என்னென்ன விஷயங்கள் பண்ணியிருந்தா அப்படின்றத பத்தி நேத்து நம்ம ஒரு வீடியோ வந்து பதிவிட்டிருந்தோம். ஸோ இன்னைக்கு அந்த சிவராம் அப்படின்றவனை வந்து போலீஸ் வந்து கைது பண்ணிட்டாங்க முதல்ல. ஸோ கைது பண்ணி இப்போ வந்து அவன் எலி பேஸ்ட் சாப்பிட்டு தற்கொலைக்கு முயற்சி பண்ணியிருக்கான். அவனை சேலம் அரசு மருத்துவமனைக்கு கூட்டு போயிருக்காங்க. அவனை காப்பாற்ற முடியாம அந்த அவன் வந்து இறந்துட்டான். ஸோ அதுதான் இன்னைக்கு அந்த கேஸோட நிலையா இருக்குது. இன்னொன்னு பார்த்தோம் அப்படின்னா கோயம்புத்தூர்ல கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையத்துல ஒரு ஐம்பத்தி நாலு வயசான ஒரு சீனியர் டீச்சர் நடராஜன் அப்படின்றவன் இவன் என்ன பண்ணியிருக்கான், ஏழாம் கிளாஸ் எட்டாம் கிளாஸ் படிக்கிற குழந்தைங்க கிட்ட அதே மாதிரி பாலியல் ரீதியா அத்துமீறி இருக்கான். இது எப்படி வெளில வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, குழந்தைகள் பாதுகாப்பு மையத்திலேருந்து அந்த குழந்தைங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்க வராது. அதாவது இந்த மாதிரியான விஷயங்கள், அது மட்டும் இல்லாம இந்த சைல்டு மேரேஜ் இதை பத்தி எல்லாமே வந்து அவங்க குழந்தைங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்குறாங்க, இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ அப்போ வந்து குழந்தைகிட்ட பேசி என்கொயரி பண்ணியிருக்காங்க. பண்ணும்போது தான் தெரியுது இந்த மாதிரியான விஷயத்த வந்து அவன் பண்ணியிருக்கான் அப்படின்றது. அதை பத்தி விசாரிக்கும் போது விசாரிச்சு அவனை வந்து கைதும் பண்றாங்க. அதுக்கப்புறம் திரும்ப விசாரணை மேற்கொள்ளும் போது தான் தெரியுது அந்த குழந்தைங்க முதல்ல இதை வந்து கீதா ஷியாமலா அப்படின்னு ரெண்டு டீச்சர்ஸ் கிட்ட சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பிரின்சிபல் ஜமுனா கிட்ட சொல்லியிருக்காங்க. அண்ட் சண்முக வடிவு அப்படின்னு இன்னொரு டீச்சர் கிட்டயும் சொல்லியிருக்காங்க. அந்த டீச்சர்ஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியும், அதுவும் திரும்பவும் அதான் ஃபீமேல் டீச்சர்ஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியும் அவங்க எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவும் இல்லை. அவங்க வந்து போலீஸ்லயும் எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டையும் வந்து ஃபைல் பண்ணல. ஸோ இதற்கு ஏன் வந்து தெரிஞ்சுட்டு அவங்க வந்து இதுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாலு டீச்சருக்கும் வந்து சம்மன் கொடுத்துருக்காங்க. நட்ராஜ் வந்து இப்போ ஜெயிலில் இருக்கான்.